ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். மனசு நிம்மதியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கோட்டை முனியப்பன் கோயில்னு சொல்லுவேன்ல, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் போய் சாமி கும்பிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், தனியாக நம்மளுக்கு அடுப்பு வாங்கியாச்சு. நான் அப்புறம் அங்கே முப்பதாயிரூவாய்க்கு சாமான் வாங்கி போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு தேவையான நம்மளுக்கு ரெண்டு குக்கரு, அப்புறம் ரெண்டு தட்டை, ஒரு வடைச்சட்டி கொண்டாந்துட்டுன்னு நான் பாட்டுக்கு சமைச்சு சாப்பிட்டு எஸ்சிஎம் கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுவேன். பாட்டுக்கு இனிமேல் பழையபடிக்கு ஜா ஜாலியாக இருக்க போகிறேன். எஸ்சிஎம் கம்பெனி போவேன். அப்படி இல்லைன்னா திங்களூரில் ஒரு பைப் கம்பெனியில் நம்ம வேலை வா மாப்பிள்ளை வேலை பார்க்குறாரு. அறுநூற்றம்பது ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு. சரி போயிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சேர்ந்தா வேண்டிகிட்டு வந்துருக்கிறேன், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னும் வருங்காலத்தில் இன்னும் சூப்பராக எல்லாருமே வாழ்வோம்னு நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். எல்லாத்துக்கும் குட் நைட், பை ஃப்ரெண்ட்ஸ்.